Hi friends, welcome to Kutty puppy. என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. நடக்க முடியல, இளப்பு வாங்குது. அழகான காட்சியாக இருக்குது, எல்லாமே க்ரீனாக இருக்குது. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது. இது ஆனலூர் கேட் பக்கத்தில் கொஞ்சம் உள்ளே போகணுங்க, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர். அழியா இலங்கையம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கு மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவிலாக இருக்குது. ஒரு டைம் இந்த பக்கம் வர முடிஞ்சால் அப்படியே வந்துட்டு போங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பசுமையாக மலையடிவாரத்தில் அழகாக இருக்குது பாருங்கள். மயிலெலாம் எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்ட்டு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் ஏதாவது சாப்பாடு அந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம். சூப்பரான காற்று. மொத்தத்தில் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. வழி நெடுக என்னென்ன பார்த்தோங்கிறத நீங்கள் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிஸ்டர் குரங்கார் பாருங்க, வாழை இலையை தூக்கிக்கிட்டு எப்படியெல்லாம் சர்க்கஸ் காமிக்கிறாருன்ட்டு. அடேங்க அப்பா, இவங்கள பார்த்து ரசிக்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. அப்பா பையன் பொண்ணா? ஓ,
ஒன்று பேனு பாக்குது பாருங்க.
வாயில எப்படிது? மலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நடு வழியில் ஒரு சின்ன கோவில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற மாதிரி பிளேஸ்லாம் இருக்குது. ஏதாவது கோழி சேவல் அந்த மாதிரிலாம் அறுத்து பொங்கல் வச்சு இங்கே சமைச்சு சாப்பிடுவாங்க போல், அந்த மாதிரி பிளேஸ் இருக்குது. இன்னும் மேலே போக போக இந்த மாதிரி தான் தடம் இருக்குது பாருங்கள். மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக படிப்படியாக இருக்குது. மேலே போயிட்டு ஒரு கோவில் இருக்குது.
அந்த காலத்து கோவில், மலைக்கோவில் பாருங்கள், படி எப்படி இருக்குன்ட்டு கருங்கல் போட்டு இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ காலம் உருவாக்குனாங்களோ தெரியல. இந்த கல்லெல்லாம் கீழேருந்து மேலே தூக்கிட்டு வரணும்ல, இல்லை இங்கிருந்த கல்லையே அறுத்து இந்த மாதிரி படி மாதிரி செஞ்சுட்டாங்களான்னு தெரியல. பக்கத்தில் இருந்து தான் எடுத்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மலை தானே.
ஆமா. ஐயோ சாமி, நான்
கிணறு தானே இருக்குதுங்கண்ணா.
என்ன
உறங்குது. ஆ கேரளா கேரளா அங்கங்கன்னு சுற்றிட்டு வந்துட்டீங்க.
உள்ளூர்ல இருக்கிறத பார்க்க விடல. ஆ, நம்ம ஊர்ல இருக்கிறத பார்க்க முடியல.
ஆ இது என்ன பூன்னு தெரியுதா? இதுதான் அரளிப்பூ. அந்த காலத்தில் விஷக்காய் இதில் தான் இருக்கும். ரொம்ப கொடிய விஷம் இதில் வர்ற காய்க்கு. ஒரு மூணு நாலு பேர் போனோம். பார்த்திங்கன்னா சாயங்காலம் டைம் ஆகிடுச்சி. காலையில் டைமாக இருந்தால் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நாங்கள் போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகி போச்சு. அதனால் போயிட்டு வேக வேகமாக போயிட்டு வேக வேகமாக இறங்கி கீழே வர மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நைட் டைமில் நம்ம மலையில் இருக்க முடியாதுல்ல, யாருமே அந்த பக்கம் சத்தமே இல்லாமல் இருக்கும், ரொம்ப அமைதியாக.
திருச்சியில
அதனால் காட்டு பகுதிங்கிறதுனால எது வேணாலும் இருக்கலாம். அதனால் நாங்கள் டக்குன்னு இறங்கிட்டோன்னு வச்சுக்கங்களேன். வேகமாக போனோம், அங்கே போயிட்டு மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு டக்குன்னு இறங்கிட்டோம்.
எப்பயோ ஒரு படம் பார்த்தேனே.
இது என்ன காயின்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். வழியில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி காய்கள் இருந்துச்சு மரத்தில். இது பழமா இல்லை காயா என்னவோ தெரியல.
ஆன் பண்ணாமே எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறேன். மருதமலையா? கோயம்புத்தூரா? ம்
தண்ணி சூப்பரா இருக்கும்.
ம்
கிடு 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 கிடுன்னு ஏறணும்.
ம் காலையில் டைமில் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். காலையில் டைமில்.
நாங்களும் ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கோங்க. படி தீரவே மாட்டேங்குது. போக போக படி வந்துக்கிட்டே இருக்குங்க. முடியலை, கால் வலி. இந்த ராசிபுரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள்.
வந்தாச்சா வா.
சூப்பராக இருக்குங்க. நல்லா பசுமையாக செம்மையாக இருக்குது.
ம் ம்
நீங்கள் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க.
ம் பார்த்து வா, உருண்டு விடாதே.
இதுதான் மலை அட்டை போல் பாருங்க, என்ன கலரில் இருக்குதுன்ட்டு. இதுதான் ரத்தத்தை உரியிற அட்டையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி அட்டை தான் நிறைய ஊறிக்கிட்டு இருந்தது. பார்த்தாலே பயமாக இருக்குதுங்க. போயிட்டு அழகாக கீழே இறங்கியாச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. எல்லாம் தோட்டம்தான் கீழே. மேலே இருக்கிற கோவில் மட்டும் உங்களுக்காக நான் எடுக்க முடியலைங்க. சாரிங்க, வெரி வெரி சாரிங்க. இன்னொரு டைம் போடுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு மேலே இருக்கிற கோவில் video எடுத்து நான் போடுறேன். என்னை மன்னித்து விடுங்கள். <laughs> கீழே இருக்கிற காட்சிகளை பார்ப்போம் வாங்க.
இந்த இயற்கையை அழகாக ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.